காலம் நமக்களித்த கையிருப்பு, தமிழ் பகை முடிக்க வந்த பெருநெருப்பு, பனிரெண்டு கோடி தமிழ் தேசிய இனத்தின் ஒற்றை நம்பிக்கை, தலைவர் தந்த தமிழ் கொடை, அருமையண்ணன் செந்தமிழன் சீமான் உங்களோடு என்று சொல்லுவேன். வாயிலிருந்து வருகின்ற வார்த்தை அல்ல.
அருமையான உணவும் இருக்குது. எல்லாரும் சாப்பிட்டு மகிழ்ச்சியாக இதை ஒரு கொண்டாட்ட நில தினம் போல கொண்டாடுகிறோம்.
அண்ணன் வந்து பிறந்த நாள் விழாவை தவிர்ப்பது வழக்கம். இப்போ கூட அண்ணன் ஏற்கிறது இல்லை. தம்பிமார்கள் வீட்டுக்கு வந்துடுறாங்க, நூற்றுக்கணக்கில் வந்தாங்க, இப்போ ஆயிரக்கணக்கில் வர்றாங்க. சரி, வரும்போது வெறும் கையோடு அவங்கள அனுப்ப முடியாதுன்றதுக்காக உணவு கொடுப்பது வழக்கம்.
பூந்து கூட எங்க அண்ணன் உதப்பாரு. நம்ம மண்ணில் விளைஞ்சா வாங்கினோடனே மூந்து பாப்பாரு, அப்பா என்னடா செம்மண்ணில் விளைஞ்சாடா, என்னடா கருமண்ணில் விளைஞ்சாடான்னு எங்க அண்ணன் கண்டுபிடிப்பாரு. அது எவனுக்காக விஜய் கிட்ட கொடுக்கலாமா? இதை என்னன்னு சொல்ல சொல்லுங்க பாப்போம். எல்லாம் சொல்றான் ரெண்டு லட்ச ரூபா அண்ணன் வாடகை கட்டாரம் அப்படின்னாரு. கருணாநிதி ஒரு ரயில்ல திருட்டுத்தனம் ஏறி வந்த கருணாநிதிக்கு இன்னைக்கு ஆசியா கண்டத்தில் ரெண்டு முதல் இடத்துல நிற்கிறாரு. எப்படி வந்துச்சு கருணாநிதிக்கு சொத்து?
ஒரு தாயை சந்திக்க வரோம் அப்படிங்கிற ஒரு ஆனந்தத்தில் வந்து வாழ்த்து சொல்லணும் அப்படிங்கிறது தான். அவரோட பிறந்த நாளுங்கிறப்போ அது ஒரு எழுச்சி நாளாக தான் நாங்கள் பார்க்குறோம்.
மணியில விதை இருக்கு, இதை காய வச்சு விதை போட்டால் மணியில முளையும். அது மாதிரி விதைக்கணும்னு எங்க அண்ணன் விதைச்சிக்கிட்டு இருக்கிறார். விஜயோட ரசிகர்களையும் கூட பிறந்த தம்பியா நினைக்கிறாரு எங்க அண்ணன். அதை வந்து அந்த ரசிகர்கள் புரிஞ்சுக்கணும்.
கருத்துக்கு எதிர்கருத்து, அவ்வளவுதான். நீ என்ன ஆயுதம் எடுத்திருக்கியோ அதே ஆயுதத்தை கொண்டு தான் நாங்களும் உங்களை வெல்வோன்றதான் அண்ணன் எடுத்த ஸ்டாண்ட்.
எனது பெரியப்பா செந்தமிழன் சீமான் அவர்களின் இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள்.
தான் கொண்ட கொள்கையில் சமரசம் இல்லாமல் நிற்கிறதுனால தான் இன்றைக்கி அந்த ஹேஷ்டேக் போயிட்டு இருக்கு. விமர்சனம் வைக்கிறவங்க வைக்கத்தான் செய்வாங்க. அது எந்த கட்சியும் இல்லை, எந்த கட்சியிலும் வெளியே போகிறவங்க ஒரு விமர்சனத்தை தூக்கி வீசிட்டு தான் போவாங்க. உள்ள இருக்கிற வரைக்கும் யாரும் அதை செய்ய மாட்டாங்க, சொல்ல மாட்டாங்க.
செந்தமிழன் சீமான் அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். அதாவது ஒன்றே ஒன்று சொன்னாங்க, Dmk ஏடிஎம்கேல தான் மது பாட்டிலோட வெளியே வர முடியும், நாம் தமிழர் கட்சியில தான் செடியோட வெளியே முடியும்.
அன்னைக்கு கே கே எஸ்எஸ்ஆர் ஐயா சொல்றாரு, நீங்க ரெட்டியார்னு பேரை சொல்லு, ஜாதி சொல்லு, நான் எவனை நீக்கணும் எவனை சேர்க்கணும்னு நினைக்கும் போது எவ்வளவு வலிக்குது தெரியுமா எங்களுக்கு? அப்போ எத்தனை தமிழனுங்களை பூராத்தையும் இந்த மாதிரி தான் அறுபது வருஷமா எங்க அண்ணன் சொன்ன மாதிரி திராவிடம் பேசி ஒழிச்சு ஓரம் கட்டி வச்சிருக்கான்.
M R L Realities Nature's Enclave Coastal Heaven theme based resort villa plots E C R. மாதம் பத்தாயிரம் வரை assured rental income. Life time free stay at resort. முப்பதுக்கும் மேற்பட்ட வசதிகளுடன். Call double nine six two triple eight triple eight.
நாம் தமிழ் கட்சி கூட்டங்கள் நடக்கின்ற பொழுது பெரும்பாலும் நான் அண்ணனை அழைக்கின்ற பொழுது, காலம் நமக்களித்த கையிருப்பு, தமிழ் பகை முடிக்க வந்த பெருநெருப்பு, பனிரெண்டு கோடி தமிழ் தேசிய இனத்தின் ஒற்றை நம்பிக்கை, தலைவர் தந்த தமிழ் கொடை, அருமையண்ணன் செந்தமிழன் சீமான் உங்களோடு என்று சொல்லுவேன். இது வெறும் வாயிலிருந்து வருகின்ற வார்த்தை அல்ல, உள்ளத்திலிருந்து வர வார்த்தை, உண்மையான வார்த்தை. இன்றைய காலத்தில் தமிழ் தேசிய இனத்திற்கென்று ஒரு விடியல் வர வேண்டுமானால் அது அண்ணன் செந்தமிழன் சீமான் ஒருவரால் தான் முடியும் என்பதிலே மாற்று கருத்தில்லை.
அப்படி இந்த தமிழ் தேசிய இனம் செழித்தோங்கி மீண்டும் இழந்த கலை, இலக்கியம், பண்பாடு, கலாச்சாரம், வாழ்வியல் எல்லாவற்றையும் மீட்டுருவாக்கம் செய்ய வேண்டுமானால் அண்ணன் செந்தமிழன் சீமானை தவிர வேறு வழி இல்லை. அந்த மகத்தான மனிதன் இன்று பிறந்த நாள் என்று சொல்லுகின்ற பொழுது மெத்த மகிழ்ச்சியாக இருக்கின்றது. வாழ்க எம்மான், வாழ்க பல்லாண்டு என்று அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களை வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
தமிழ்தாயின் அஹ், தலைமகன் எங்களுடைய அண்ணன் அஹ், சீமான் அவர்களுக்கு இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். அஹ், எல்லோரும் வந்துட்டு கூடி இங்கே அண்ணனை வந்துட்டு பார்க்குறதுல மிகப்பெரிய மகிழ்ச்சியாகவும் அது எங்களுக்கு ஒரு உற்சாகத்தையும் கொடுக்குது. இந்த முறையும் அண்ணனை வந்துட்டு அதை சந்தித்து பேசினதுலேயும் அவரோட கலந்துரையாடுறதுலையும் மிகப்பெரிய மகிழ்ச்சியை கொடுத்துருக்கு. எல்லோரும் அஹ், அருமையான உணவும் இருக்குது. எல்லாரும் சாப்பிட்டு மகிழ்ச்சியாக இதை ஒரு கொண்டாட்ட நில தினம் போல் கொண்டாடுகிறோம். நன்றி.
தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு இந்தி எதிர்ப்பு போருக்கு பிறகாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தில் திராவிட முன்னேற்றக் கழகம் ஒரு மிகப்பெரிய இளைஞர்களை திரட்டிய ஒரு ரெண்டாவது இந்திய எதிர்ப்பு போர் நடந்தது. இப்படி முப்பது ஆண்டுகளுக்கு ஒரு முறை தமிழக மண்ணில் மொழி பற்று இனப்பற்று என்று இளைஞர்கள் மீளெழுச்சி கொள்வது தொடர்ச்சியாக வரலாறாக இருந்து கொண்டிருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்துக்கு பிறகாக தமிழக வரலாற்றில் தமிழ்நாட்டு இளைஞர்கள் மொழி இனம் என்று மீளெழுச்சி கொண்டார்கள் என்றால் ரெண்டாயிரத்தி ஒன்பது காலகட்டம். இந்த ரெண்டாயிரத்தி ஒன்பது காலகட்டத்தில் தமிழர்கள் மீளெழுச்சி கொள்வதற்கு பெரும் விதையாக இருந்தது அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள். அவர் ரெண்டாயிரத்தி எட்டு போர் காலகட்டத்தில் ரெண்டாயிரத்தி ஒன்பது வரை அவர் பேசிய பேச்சுக்கள் தமிழக இளைஞர்களின் மத்தியில் மொழி இன உணர்வை தட்டி உசுப்பியது. முப்பத்தி ஐந்திலும் அறுபத்தி எட்டிலும் மொழிக்காக நின்றவர்கள் இனத்திற்காக நிற்க வேண்டும் என்கின்ற ஒரு பெரும் முழக்கம் தமிழக வீதி எங்கும் பட்டி தொட்டி எங்கும் பரவி காட்டுத்தீயாய் நின்றது. அந்த பெருவெடிப்பில் பிறந்த நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் செந்தமிழன் சீமான் பல லட்சக்கணக்கான இளைஞர்களின் நம்பிக்கை நாயகனாக இன்றைக்கு வலம் வந்து கொண்டிருக்கிறார். இளைஞர்களின் கனவு நிறைவேற்றுகிற ஒரு தலைமையாக அண்ணன் செந்தமிழன் சீமானுடைய அரசியல் பயணம் தொடர்ச்சியாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. பெரும்பாலும் அண்ணன் வந்து பிறந்த நாள் விழாவை தவிர்ப்பது வழக்கம். ஆரம்ப காலகட்டத்திலலாம் பிறந்த நாளை வந்து அண்ணன் ஏற்பதில்லை. இப்போ கூட அண்ணன் ஏற்கிறதில்ல. தம்பிமார்கள் தொடர்ச்சியாக வீட்டுக்கு வந்துடுறாங்க. முதல்ல நூற்றுக்கணக்கில் வந்தாங்க, இப்போ ஆயிரக்கணக்கில் வர்றாங்க. சரி, வரும்போது வெறும் கையோடு அவங்கள அனுப்ப முடியாதுன்றதுக்காக உணவு கொடுப்பது வழக்கம். அப்படி தான் பிறந்தநாள் விழா வந்து தொடர்ச்சியாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. அப்படி தொடங்கிய இந்த பிறந்தநாள் விழா இன்று ஆயிரக்கணக்கான தம்பிகளின் மத்தியில் தன்னுடைய பிறந்த நாளை அவர் கொண்டாடவில்லை என்றாலும் தம்பிகளுக்காக அந்த வாழ்த்துக்களை பெற்றுக்கொள்வதற்கான ஒரு வாய்ப்பை, அதுவும் குறிப்பாக வந்து இன்றைக்கு கட்சிக்காரங்க எல்லாரும் போய் அண்ணனோடு ஒரு ஒளிப்படம் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். அதற்காக நிறைய பேர் வருவாங்க. மற்ற நாட்களில் ஒளிப்படம் கிடைக்காது. இந்த நாளில் வந்து அண்ணனை வாழ்த்து சொல்வதன் மூலமாக ஒரு ஒளிப்படத்தை எடுத்துக்கொள்ளலாம்ன்றக்காக நிறைய ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் தமிழ்நாடு முழுவதும் இருந்து வர்றாங்க.
இன்றைக்கு பிறந்தநாள் கொண்டாடுகிற என்னுயிர் அண்ணன் செந்தமிழன் சீமான், வருங்கால தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்களுக்கு என்னுடைய இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள்.
பிறந்த நாள், அதுக்காக நாங்கள் வந்திருக்கிறோம். இது ம மணிலா, அது கடலை, ஈசல், எங்கள் காட்டில் வந்து வேர்க்கடலை, அது என்ன இருக்குது அதெல்லாம் எடுத்துகிட்டு வரோம் நாங்கள் எங்கள் அண்ணனுக்காக. எங்கள் அண்ணன்கிட்ட நாங்கள் உரிமையாக வாங்கி சாப்பிட்றோம். எங்கள் அண்ணன்கிட்ட எங்கள்கிட்ட என்ன இருக்கோ அதை நாங்கள் போய் கொடுக்குறோம். நாங்கள் நான் ஒவ்வொரு ஆண்டும் வந்துக்கிட்டு இருக்கேன். ஆ அண்ணனை வரும் பார்ப்போம். முன்ன கொரோனா டைமில் தான் ரெண்டு ஆண்டு வர முடியல. அதன் பிறகு நாங்கள் எங்கள் அண்ணனை பார்க்க வந்துக்கிட்டு இருக்கிறோம். எப்பொழுதும் வருவோம். நானும் எங்கள் குழந்தைங்க, இது என் தம்பி பேர் ஆதித்ய கரிகாலன், அண்ணன் தான் பேர் வச்சார். இது என் பெரிய பொண்ணு துவாரகா. போர் நடந்தது இல்லையா இலங்கை இன இனப்படுகொலை, அந்த ரெண்டாயிரத்தி எட்டில் பிறந்தாங்க, அந்த நினைவாக வச்ச பேர். அதன் பிறகு எங்கள் அண்ணனோட நாங்கள் குடும்பத்தோடு இருக்கிறோம். குடும்பத்தோடு இப்போ இருக்கோம். எல்லாமே எங்கள் ரத்த உறவுகள், எங்கள் எல்லாமே நம்ம கள்ளக்குறிச்சி பகுதி உறவுகள் தான். நாங்கள் எல்லாருமே நாங்கள் ஒரு இருபத்தெட்டு முப்பது பேர் வந்திருக்கிறோம் இன்றைக்கி.
இவ்வளவு பேர் வந்திருக்காங்க.
அண்ணன்
ஆனா பல பேர் வந்து கட்சியை விட்டு வெளியே போறாங்க. சீமான் அவர்கள் மீதும் நாம் தமிழர் கட்சி மீதும் கடுமையான விமர்சனங்கள்லாம் இருக்கு.
அது எல்லாமே அதாவது என்னென்னா, மரம் அண்ணன் சொன்னது தான், மரம் வளர வர இட விடுற மாதிரி தான். ஆனால் எங்கள் அண்ணனுடைய பணிக்கு, எங்கள் அண்ணனுடைய கட்டளைக்கு அந்த அவங்க பணியணும்ல, மாவட்ட நிர்வாகி மாநில நிர்வாகி பணியணும்ல, அவங்க யார் அதெல்லாம் முடியாது. எங்கள் அண்ணன் எங்கள் தலைமைக்கு அவங்க வலியுறுத்தி எங்களை அடக்கிற மாதிரியே எங்கள் தலைமையை திரும்பி பார்க்கும்போது ஏற்றுக்க முடியாது. எங்கள் தலைவர் எங்கள் அண்ணன் என்னன்னு சீமானன் என்ன சொல்கிறாரோ அதை கேட்கணும். அது யாரானாலும் சரி தான். இப்போ நானே நான் என்ன கூட கட்சியிலேருந்து நீக்கியிருக்காரு, ஆனாலும் நான் போக முடியாது. ஏன் ஏன்னா இது என் இனத்துக்காக நான் நிற்கிறேன்.
கட்சியை விட்டு நீக்கிட்டாங்களா?
ஆ நீக்க இருந்தார் வந்துட்டேன் மறுபடியும்.
இப்ப கட்சியில இருக்கீங்க.
ஆ இருப்பேன். என் நீ நினச்சிட்டார் அண்ணன், அதெல்லாம் விட்டுட்டுலாம் போக முடியாது. இது என் பிறவி கடன், இந்த இனத்துக்காக பிறந்துட்டேன், சாகிற வரைக்கும் இந்த இனத்தோடு தான் நாங்கள் நிற்போம். அதனால் நாங்கள் விட்டுட்டுலாம் போக முடியாது எங்கள் அண்ணனோட. அதனால எங்கள் அண்ணனை தான் வாழ்வோ சாவோ எங்கள் அண்ணன் தான் எங்களுக்கு. க ஆமாம், அங்கேயே தான் இருப்போம், அங்கே தான் சாவோம், அவ்வளோதான். வெற்றி வே வெற்றி தான். இல்லைன்னா எங்கள் அண்ணன் என்ன எங்கள் அண்ணன் என்ன பதவி அதுதான். தவிர அடுத்த தலைமுறை இவன் இருக்கான், என் மகன் இவன் பிறக்கும்போது இவனுக்கு எங்கள் அண்ணன் தான் பேர் வச்சார் ஆதித்யா கரிகாலன்னு. இவன் அதை க இவன்கிட்ட கை மாற்றி விட்ருவோம். அடுத்த கட்டத்தை இவன் போராடுவான், கண்டிப்பாக மீட்டெடுப்போம். இந்த இனத்துக்காக மீட்டு இந்த மண்ணை மீட்டெடுக்காமல் விட்டு போகவே மாட்டோம். அன்றைக்கி கே கே எஸ்எஸ்ஆர் ஐயா சொல்கிறாரு, நீங்கள் ரெட்டியார்னு பேரை சொல்லு, ஜாதி சொல்லு, நான் எவனை நீக்கணும் எவனை சேர்க்கணும்னு நினைக்கும் போது எவ்வளோ வலிக்குது தெரியுமா எங்களுக்கு. அப்போ எத்தனை தமிழனுங்களை பூராத்தையும் இந்த மாதிரி தான் அறுபது வருஷமாக எங்கள் அண்ணன் சொன்ன மாதிரி திராவிடம் பேசி ஒழிச்சு ஓரம் கட்டி வச்சிருக்கான். அப்போ இதை நாங்கள் மீட்டெடுக்கணும்ல, அப்போ இதை நாங்கள் சரி பண்ணி ஆகணும். அப்போ நாங்கள் நிற்கிறோம். எவ்வளோ சாதாரணமாக ஒரு ரெட்டியார் மாநாட்டில் இன்றைக்கி திமுக தான் எல்லா கட்சியும் ஜாதி ரீதியாக அவங்களுக்கு இட அடக்கலம் கொடுத்து வச்சுருக்காங்க. ரெட்டியார், நாயுடு, நாய நாடாருன்னு எங்கள் நம்ம நம்ம இனம்லாம் நாடார், நாங்களாம் தமிழர்கள். ஆனால் எங்களெல்லாம் எங்கே வச்சுருக்கிறாங்க? பிரித்து ஒதுக்கி வச்சுருக்கிறாங்க. நாங்களாம் திராவிடர்கள், எங்களுக்கு பச்சை குத்தி வச்சுருக்காங்க. அவர் அங்கே இன்றைக்கி அவங்க எங்கே இங்கே எல்லா இடமும் அப்படி தாங்க இருக்குது. எல்லா இடமும் தமிழ்நாடு முழுவதும் தமிழர்களுக்கான இடமா இல்லை. எல்லாம் சொல்கிறான் ரெண்டு லட்ச ரூபா அண்ணா வாடகை கட்டுறாரு அப்படின்னாரு. கருணாநிதி ஒரு ரயிலில் திருட்டுத்தனம் ஏறி வந்த கருணாநிதிக்கு இன்றைக்கி ஆசியா கண்டத்தில் ரெண்டு முதல் இடத்துல நிற்கிறாரு. எப்படி வந்துச்சு கருணாநிதிக்கு சொத்து? பலாயிரம் கோடி. நாங்கள் ரத்தம். இன்றைக்கி விஜய் வந்து கொடியாத்தினாரு. இன்றைக்கி எத்தனை பேர் ட்ரஸ்ட்டு பணம் கொடுத்துருக்காங்க தெரியுமா எல்லாருக்கும்? ஆனால் நாங்கள் இன்றைக்கி எங்கள் சொந்த பணம் நீங்கள் வந்திருக்கோம் எல்லாரும். இன்றைக்கி கட்சி தொடங்கப்பட்ட நாள்லேருந்து எங்கள் சொந்த காசை போட்டு நாங்கள் இனத்துக்காக நிற்கிறோம். ஆனால் அது மாதிரி விஜய் நிற்கிறாரா? விஜயால் நிற்க முடியுமா? இல்லை விஜயோட நிற்கிற ரசிகர்கள் நிற்க முடியுமா? விஜய்க்கு வேணால் ரசிகர்களாக பார்க்கலாம் அவங்கள. ஆனால் எங்கள் அண்ணன் சீமாண்ணா விஜய் ரசிகர்களை கூட பிறந்த தம்பியாக பார்க்குறாரு. அவர்களையும் வீணாக பொட்டு விதையை ஆக்கக்கூடாது. நல்ல விதை பாரு, மணியில் விதை இருக்குது, இதை காய வச்சு விதை போட்டால் மணியில் முளையும். அது மாதிரி விதைக்கணும்னு எங்கள் அண்ணன் விதைச்சிக்கிட்டு இருக்கிறார். விஜயோட ரசிகர்களையும் கூட பிறந்த தம்பியாக நினைக்கிறாரு எங்கள் அண்ணன். அதை வந்து அந்த ரசிகர்கள் புரிஞ்சுக்கணும்.
அது எதுக்கு நாங்கள் கொடுத்துக்கிட்டோம்? அதெல்லாம் நான் அநாகரிகமானது. எங்களுக்கெல்லாம் அந்த நாங்கள் என்ன வெள்ளைக்காரங்களாங்க? அது ஒரு கலாச்சாரம் மாதிரி. கலாச்ச நாங்கள் ஒரு தூய்மையான விவசாய குடும்பத்தை சார்ந்தவர்கள். எங்கள்கிட்ட என்ன இருக்கோ நாங்கள் அதை கொடுக்குறோம். எதை தான் எங்கள் அண்ணன் நாங்கள் அப்படி கொண்டு பூங்குந்து கூட எங்கள் அண்ணன் உதப்பார். ஏண்டா இது என்னடா இது அப்படிம்பாரு. நம்ம மண்ணில் விளைஞ்சுனா வாங்கினோடனே மூந்து பார்ப்பார். அப்பா என்னடா செம்மண்ணில் விளைஞ்சிடாடா, என்னடா கருமண்ணில் விளைஞ்சிடாடான்னு எங்கள் அண்ணன் கண்டுபிடிப்பார். அது எவனுக்காக விஜய்கிட்ட கொடுக்கலாமா? இதை என்னன்னு சொல்ல சொல்லுங்க பார்ப்போம். இல்லை இருக்கிற இவர் உதயநிதி ஸ்டாலின் கொடுப்போமா? இது என்னன்னு அவரை சொல்ல சொல்லுங்க பார்ப்போம். என்ன கல்லன்னு சொல்ல சொல்லுங்க. என்ன கல்லன்னு சொல்லுவார் அவர்? சும்மா அதெல்லாம் அவனுங்களாம் பூச்சாண்டி வித்தை காட்டி. ஆமாம் ஆமாம், ஐயோ விவசாயின்னு பேரை சொல்லி போராடுறேன்னு சொல்லிட்டு டாஸ்மார்க் ஊற்றி கொடுத்து கொன்னதை தவிர என்ன செஞ்சுருக்கிறாங்க அவங்க? எங்கே அவங்க யார் விவசாயிக்கு அவங்க நின்னவங்களா? ஐம்பது வருஷம் எத்தனை விவசாயிகளை சுட்டு கொண்டு இருக்கானுங்க. எந்த விவசாயிகள் நின்று இருக்கிறாங்க? மின்சாரத்தை கணக்காட்டி கணக்காட்டி இன்னி இன்னைக்கு எவ்வளோ மின்சார கட்டணத்தை உயர்த்திருக்காங்க தெரியுங்களா? இன்றைக்கெல்லாம் வீட்டு வீட்டு சர்வீஸ் கிராமத்தில் நூறு நூறு யூனிட் ஃப்ரீன்னு சொன்னாங்க. அப்போல்லாம் வெறும் எண்பது ரூபா எழுபது ரூபா கட்டிக்கிட்டு இருந்தோம். இப்போ தொள்ளாயிரம் ரூபா கட்டுறோம், கிராமத்திலே கட்டுறோம் வீட்டுக்கு. அந்த அளவுக்கு ஏற்றிட்டாங்க. எல்லாம் போலிங்க, பொய்யுங்க. திராவிட மாடலுங்கிறதே ஒரு திருட்டுத்தனம். திரா திருட்டு மாடலை திராவிட மாடல்னு சொல்கிறானுங்க. கேவலம். எங்கள் எங்கள் அண்ணன் எங்கள் அண்ணன் கஞ்சி வச்சிருந்தாலும் நாங்கள் குடிப்போம். எங்கள் தாய் இருக்கிறாங்க, எங்கள் அண்ணி, எங்கள் எங்கள் அம்மா, எங்கள் என்னை பெத்தெடுத்த தாய்க்கு அடுத்தது எங்கள் அண்ணி தான் அவங்க. அதனால் எங்களுக்கு என்ன இருக்கோ அதை நாங்கள் சாப்பிட்டு போவோம். கஞ்சி இருந்தாலும் கூழ் இருந்தாலும் குடிப்போம். ஆனால் அப்படிலாம் இல்லை, எங்கள் அண்ணன் ஏதாவது கொடுப்பாரு, எங்களுக்கு அதை பற்றி கவலை இல்லை. எ நாங்களாம் எதிர்பார்த்துலாம் வரல, எங்கள் அண்ணன் தான் எனக்கு வேணும். என்னன்னா இவ்வளோ நாளாக எங்கள் அண்ணன் கிட்டே போக முடியாது. கூட்டத்துக்கு வந்தால் மே வேகமாக இருப்பார், கோவமாக இருப்பார், என்னடா பண்ணீங்க பாரு. இன்றைக்கி எங்கள் அண்ணன் நாங்கள் சொல்கிறதெல்லாம் கேட்பார். ஏன்னா அவர் பிறந்த நாள். இன்றைக்கி எங்கள் அண்ணன் எங்கள் கண்ணுக்கு குழந்தையாக தெரிவார். நாங்கள் எப்படி வேணாலும் எங்கள் அண்ணனை கட்டி பிடிச்சி தோளில் கை போட்டு முத்தம் கொடுப்போம், போட்டோ எடுப்போம். ஆனால் மற்ற நேரத்தில் எங்கள் அண்ணன் ராணுவ தளபதியாக நிற்பார். தலைவரை நாங்கள் எங்கே நிற்கணுமோ அங்கே நிற்க.
செந்தமிழன் சீமான் அவர்களுக்கு என் அன்பு அண்ணனுக்கு இனிய அகவதி நாள் நல்வாழ்த்துக்கள். நாங்கள் பெருசாக ஏதோ கொண்டு வரல, அண்ணனோட பாசத்தை மனசில் வச்சுக்கிட்டு வெறும் கை கொடுத்துட்டு வாழ்த்து சொன்னோம், அவ்வளோதான்.
நான் ஈரோடு மாவட்டம் பவானி சட்டமன்ற தொகுதியிலிருந்து சத்யா முருகேசன். இன்னைக்கு அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களோட பிறந்த நாள் வாழ்த்து சொல்கிறதுக்காக வந்திருக்கோம். ஒரு தாயை சந்திக்க வரோம் அப்படிங்கிற ஒரு ஆனந்தத்தில் வந்து வாழ்த்து சொல்லணும் அப்படிங்கிறது தான். ஏன்னா அண்ணன் நிறைய சுற்றுப்பயணம் போகிறாரு அப்படிங்கிறப்போ இன்னைக்கு அவரோட பிறந்த நாளுங்கிறப்போ அது ஒரு எழுச்சி நாளாக தான் நாங்கள் பார்க்குறோம். தமிழ் தேசியத்தை வந்து மக்களுக்கு சொல்லி கொடுத்து, தமிழர்னா யார், திராவிடம்னா என்னன்னு சொல்லி கொடுத்த எங்கள் ஆசானுக்கு வந்து சந்தித்து ஒரு வாழ்த்து தெரிவிக்கணும் அப்படிங்கிறது தான். திராவிட கொள்கைக்கு எதிராக நிற்கிறாரு. அப்போ அந்த கொள்கையை தாங்கி நிற்கிறதுனால தான் அண்ணனுக்கு கொள்கை தலைவன் சொல்லி ஹேஷ்டேக் போட்டுட்ருக்கோம்.
இன விடுதலை களத்தில் சமரசமின்றி போராடக்கூடிய தேசிய தலைவர் மேதகு பிரபாகரன் அவருடைய அன்பு தம்பி, தமிழகத்தினுடைய ஒப்புயர்வற்ற தலைவர், நாம் தமிழர் கட்சியினுடைய முதன்மை ஒருங்கிணைப்பாளர் ஆரூர் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களுக்கு என் இதயபூர்வமான நன்றியையும் வாழ்த்துதலையும் தெரிவித்துக் கொள்கிறேன். பார்த்துட்டேன் தம்பி, பார்த்தேன். இந்த பூச்செடிலாம் எடுத்து போகலான்னு சொல்லுங்கள். ஆ ஆமாம், அது பழக்கம் இல்லை, நம்ம அவ அவசரப்பட்டு எடுத்து போயிடுறோம்.
இதெல்லாம் எதுக்குடாங்கிறாரு. வாழ்த்து மட்டும் சொன்னால் பார்த்தது, அதெல்லாம் எதுக்குடா போகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதனால் பூஞ்செத்தி யாராவது எடுத்துகிட்டு போனால் இங்கேருந்து எடுத்துகிட்டு போனான்னு சொல்கிறேங்க. என்ன அதனால் அண்ணனுக்கு பிடிக்காது இருந்தாலும் சில பேர் வந்து இது வாங்கிட்டு வருவாங்க. அதனால் வேணாம், அதெல்லாம் இங்கேயே தவிர்த்துருங்க. ஏன்னா இங்கேயே தவிர்த்து வேணாம்ப்பான்னு சொல்கிறேங்க. ஆ உண்மையான அன்பு தான் தம்பி. இதை விட சிறப்பு என்ன பண்ண முடியும்? இந்த மண்ணினுடைய விடுதலைக்காக, இன விடுதலைக்காக எந்த சமரசமும் இல்லாத, ஏன்னா களத்தில் நிற்கிறாரு, அதுவே பெரிய மிகப்பெரிய சொத்து நமக்கு.
தமிழன்னு சொன்னாக்கா, தமிழ் தேசியம்னு சொன்னாக்கா அவர் தான் இருக்கிறார். இப்போ அவருக்கு வந்து நம்ம வாழ்த்து வந்து தெரிவிக்கிறதன் மூலிமா அவர் வந்து நேரில் வந்து பார்த்துட்டு அவர்கிட்ட வந்து நம்ம வாழ்த்துக்கள் தெரிவிக்கும் போது அது இன்னும் கொஞ்சம் நமக்கு பக்கபலமாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது.
இன்னைக்கு எங்கள் அண்ணனுடைய பிறந்த நாள். இன்னைக்கு எங்களுக்கெல்லாம் ஒரு திருவிழாவாக நாங்கள் இந்த நாளை கொண்டாடுறோம். அண்ணனுக்கு என்னோட முதல்ல எங்களுடைய பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். என்றைக்குமே அண்ணனுக்கு தோளாக தோள் நின்று அவருக்கு தொல்லையாக இருக்க மாட்டோம், அவருக்கு துணையாக நின்று இந்த அரசியல் களத்தில் வென்று அண்ணனை முதலமைச்சராக்குவோன்ற குறிக்கோளை உறுதிமொழியை நாங்கள் அண்ணனுக்கு கொடுத்துருக்கோம். ஆனால் அதுக்கு அண்ணன் வந்து எங்களுக்கு மகிழ்ச்சியாக எப்பவுமே வரு வருட வருடம் அண்ணனோட பிறந்தநாள் அன்னைக்கு எங்களுக்கு தடபுடலாக விருந்து வைக்கிறது வழக்கம். இன்றைக்கும் வயிறு முட்டை சாப்பிட்டுட்டு இன்றைக்கி அண்ணனுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்லிட்டு கிளம்புறோம்.
இப்போ விஜய் அவர்கள் வந்து அரசியலுக்கு வந்திருக்காரு. அங்கே கூடிய கூட்டத்தை பார்த்து வந்து சீமான் அவர்கள் வந்து கொஞ்சம் தடுமாறுறாரு.
விஜய் அவர்கள் அரசியல் வருவதை முதல் முதல் ஆதரித்து, அது மட்டும் இல்லை, விஜய் அவர்கள் திரைத்துறையில் சந்தித்த பல இன்னல்களுக்கும் அண்ணன் வந்து உறுதுணையாக குரல் கொடுத்தார். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை, எல்லாருக்குமே தெரியும். அவர் ஒரு திரைப்படம் வெளியே வரும்போது இருந்த தடைகளுக்கு அண்ணன் வந்து நான் நிற்கிறேன், நீ துணிஞ்சு போராடு. அண்ணன் சீமான் அவர்கள் வந்து தம்பி நீ எதற்கும் துணிந்து நில்லு, அண்ணன் உன் பக்கபலமாக நிற்கிற அப்படின்னு சொன்னது அண்ணன் சீமான் மட்டும்தான். அண்ணன் சொன்னது ஒன்றே ஒன்று தான், எந்த இடத்துலையும் என் கொள்கைக்கு எதிராக என் தாயே வந்தாலும் நான் எதிர்த்து நிற்பேன், அதில் எந்த ஒரு மாற்று கருத்து இல்லை. இதில் அண்ணனாக இருந்தாலும் தம்பியாக இருந்தாலும் சித்தப்பாவாக இருந்தாலும் மாமனாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் எனக்கு ஒன்று தான், எல்லாருமே எனக்கு எதிரிகள் தான் என் கொள்கைக்கு எதிராக. அந்த கொள்கையே இன்னைக்கு வரைக்கும் அண்ணன் வந்து உறுதியாக அவர் அந்த கொள்கையை பிடிச்சு நிற்கிறார். அண்ணனுக்கு கூட நாங்கள் வந்து அந்த கொள்கையை ஏற்று தான் இன்றைக்கும் அவர் கூட நிற்கிறோம். அந்த மாநாட்டுக்கு அப்புறம் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. இன்னும் இன்றைக்குமே அன்னி விஜய் அவர்களை எல்லாரும் ஒரு திரை நடிகனாக எல்லாருக்குமே பிடிக்கும், எங்களுக்கும் பிடிக்கும், நாங்களும் விஜய் ரசிகர்கள் தான். ஆனால் அரசியல் பொறுத்தவரையும் அண்ணனை தாண்டி, அண்ணன் ஏற்ற கொண்டு வந்த கொள்கையை தாண்டி எங்களால் யாரையும் சிந்திச்சு பார்க்க முடியாது. ஏன்னா விஜய் அவர்கள் பே அவர் வந்து அவராக பேசலை, யாரோ எழுதி கொடுத்து அவர் பேசியதானே தவிர விஜய் அவர்களாக வந்து பேசின கருத்து கிடையாது. அதுக்கு வந்து அவர் வந்து அண்ணன் பேசியது அந்த கருத்துக்கு எதிர்கருத்து தான் பேசியிருக்காரு தவிர விஜயை தாக்கி பேசணும், விஜய் எதிர்த்து பேசணும் அப்படின்ற ஒரு நோக்கம் கிடையாது. கருத்துக்கு எதிர்கருத்து, அவ்வளோதான். நீ என்ன ஆயுதம் எடுத்திருக்கியோ அதே ஆயுதத்தை கொண்டு தான் நாங்களும் உங்களை போரிட்டு வெல்வோன்றது தான் அண்ணன் எடுத்த ஸ்டாண்ட்.
நான் நாயுடுமங்கலத்திலிருந்து வந்திருக்கிறேன். எனது பெரியப்பா செந்தமிழன் சீமான் அவர்களின் எனது பெரியப்பா பி- சீமான் அவர்களின் பிறந்த நாள் பார்க்க வந்து இருக்கிறேன். எனது பெரியப்பா வந்து நான் எனது பெரியப்பா வீட்டிற்கு வந்தது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறது. நீ எப்பேற்பட்ட கொம்பனாலே இரு, எந்த நாட்டின் அதிபனாலே இரு, என் இனத்தை தொட்டா உன்னை தூக்குமடா. எனது பெரியப்பா செந்தமிழன் சீமான் அவர்களின் இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள்.
நான் ஈரோடு மாவட்டம் பவானி தொகுதியிலேருந்து வந்திருக்கேன். தமிழ் தேசியத்தின் ஒற்றை நம்பிக்கையாக இருக்கக்கூடிய எங்கள் ஆருயிர் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்லலான்னு வந்திருக்கோம். அண்ணனுடைய கொள்கை தலைவன் சொல்லி போயிட்டுருக்கு. அதனுடைய பொருள் என்னென்னா இதுதான். தான் கொண்ட கொள்கையில் சமரசம் இல்லாமல் நிற்கிறதுனால தான் இன்றைக்கி அந்த ஹேஷ்டேக் போயிட்டுருக்கு. விமர்சனம் வைக்கிறவங்க வைக்கத்தான் செய்வாங்க. அது எந்த கட்சியும் இல்லை, எந்த கட்சியிலும் வெளியே போகிறவங்க ஒரு விமர்சனத்தை தூக்கி வீசிட்டு தான் போவாங்க. உள்ளே இருக்கிற வரைக்கும் யாரும் அதை செய்ய மாட்டாங்க, சொல்ல மாட்டாங்க. இல்லை, எங்கள் அண்ணன் நாங்கள் உரிமையோடு சந்திக்க வந்திருக்கோம், அவருக்கு வாழ்த்து சொல்லணும். இன்னொன்று, எங்கள் அண்ணன்ட்டு எங்கள்கிட்ட பிடிச்சது அந்த சமரசம் இல்லாமல் போராடுற அந்த ஒரு குணம் தான். அதுக்காக நாங்கள் அவரை நேரில் சந்தித்து வாழ்த்து சொல்ல வந்திருக்கோம்.
அண்ணனை பார்த்ததுல இன்னைக்கு ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கு தாம்பரம்
எந்த தொகுதியில இருந்து வந்திருக்கீங்க? நீங்க அவருக்கு என்ன கொண்டு வந்தீங்க?
எங்கள் அன்பு மட்டுமே போதும்னு தான் நினைக்கிறாரு அவர். மற்றபடி தோலில் துண்டு கூட வாங்க வாங்காத ஒரே அரசியல் தலைவர்னா எங்கள் அண்ணன் சீமான் மட்டும்தான். க கெடா வெட்டி மட்டும் இல்லை, எல்லாமே என்னென்னலாம் இருக்கோ முட்டையிலேருந்து மீன்லேருந்து அத்தனையும் இது வந்து வருஷா வருஷம் அண்ணனோட பிறந்த நாளைக்கு அண்ணன் தன் தம்பிகளுக்கும் தங்கைகளுக்கும் அன்பால் கொடுக்குற வயிறால நினைக்கிறார். பிரபாகரன் ஐயா பிறந்த நாளையும் சிறப்பாக தான் கொண்டாடுறோம். காரணம் வந்து எங்களுக்கு இருக்கிற ஒரே தமிழ் தேசிய தலைவர் இன்னைக்கு அண்ணன் சீமான் மட்டும்தான்.
செந்தமிழன் சீமான் அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். அதாவது ஒன்றே ஒன்று சொன்னாங்க, Dmk ஏடிஎம்கேல தான் மது பாட்டிலோட வெளியே வர முடியும். நாம் தமிழர் கட்சியதோட நாம் தமிழர் கட்சியில் தான் செடியோட வெளியே முடியும். நாங்கள் தான் பார்க்குறோமே, டி Dmk ஏடிஎம்கேல பார்க்குறோமே, எல்லாம் குடிச்சிட்டு ஒன்று நோ நோ அப்படின்னு கத்திட்டு வராங்க. ஆனால் நாம் தமிழர் கட்சியில் நீங்கள் இங்கே பாருங்கள், சுற்றி பாருங்கள், எல்லாம் படித்தவர்கள், எல்லோரும் ஒரு நிலையில் இருக்கக்கூடியவங்க. அவங்க எப்படி எப்படி இருக்காங்க, எப்படி பழகுறாங்க பாருங்கள். இதுவே Dmk ஏடிஎம்கேலானா அங்கே இருக்க அண்டா சட்டி எடுத்துகிட்டு ஓடுவாங்க, அங்கே இருக்க வாழை மரத்தை வெட்டி எடுத்துகிட்டு ஓடுவாங்க. இது நீங்களே நிறையா போட்டுருக்கீங்க. இந்த சாட்டை சாட்டையை என்ன பண்ணாத சேட்டையாக நான் சொல்கிறேன்.
என் பேர் விஜயகுமார். நான் விருதுநகர் சட்டமன்ற தொகுதியிலேருந்து வந்துட்டுருக்கிறேன். கட்சியில் பதிமூணு வருஷமாக நான் இரு இருந்துட்டுருக்கிறேன். அண்ணனுக்கு வந்துட்டு நவம்பர் எட்டு இந்த பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்றதுக்காண்டி அங்கேருந்து வந்திருக்கிறோம். அண்ணன் வந்து பிரபாகரன் புகழோ புகழோடும் தமிழ் தாய் வாழ்த்தோடும் எப்பயுமே நீடூடி வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணனை சந்திக்கிறது வாழ்த்துக்காண்டி வந்திருக்கிறேன். தொடர்ந்து நான் வந்துட்டு அண்ணனை மூணு வருஷமாக பிறந்தநாள் வந்துட்டு சந்திச்சுட்டு இருக்கிறேன். எப்பயுமே வந்துட்டு தமிழ் தேசியத்தை தாங்கி நிற்கிற அண்ணன் கூட சாகும் வரைக்கும் என்னை மாதிரி தம்பிகள் உடன் இருப்போம்னு சொல்லிட்டு இந்த நேரத்தில் வந்து தெரிவிச்சுக்கிறோம். கொள்கை கோட்பாடோட அண்ணன் நிற்கிறதுக்கு அங்கே எப்பயுமே வந்துட்டு கரங்க கரங்கோர்த்து நம்ம நிற்க நிற்கிறோம் அப்படின்னு இந்த நேரத்தை தெரிவிச்சுக்கிறோம். நன்றி.
தமிழ் ப த தமிழ் தேசியம் வந்து முதல் முதல்ல வந்து ரொம்ப பெருமையாக உலகம் ஃபுல்லாக பெருமையாக இருக்க இருந்தது வந்து சேர சோழ பாண்டிய காலத்தில், அதுவும் அருண்மொழி சோழன் காலத்தில் வந்து. இரண்டாவது அவதாரம் நீங்கள் எதை சொல்லுவீங்கன்னா, அதுக்கு அடுத்தது யாருமே அதுக்கு அடுத்தது வந்து அந்த அளவு உலகம் போற்றுற அளவு யாரும் வரல. அதுக்கு அடுத்தது இரண்டாவது அவதாரமாக பிரபாகரன் வந்தார் ஈழத்தில் வந்து. ஈழத்தில் வந்து இவங்க இவங்கெல்லாம் ரெண்டு படை த தரைப்படை அந்த மாதிரி கப்பல் படை இதுதான் பண்ணாங்க. ஆனால் அண்ணன் தலைவர் பிரபாகரன் வந்து மூன்று படையை கட்டி எழுப்பினார். இப்போ மூன்றாவது அவதாரமாக மூன்று யாருமே நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ அண் அண்ணன் சீமானை போல வந்து அறிவாற்றல் கொண்டவர் இப்போ இந்த காலகட்டத்தில் யாருமே கிடையாது. ஸோ அவர் வந்து இப்போ வந்து மூணாவது அவதாரமாக நாங்கள் வந்து எடுத்துக்கிறோம். வந்து அவர் மூணாவது அவதாரம்.
தாய் தமிழ் அம்மை அனைவருக்கும் வணக்கம். அண்ணன் சீமான் அவர்களுக்கு என் இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். அண்ணன் விஜய் வந்து அரசியல் வந்திருக்காரு. மக்கள் என்ன நினைக்கிறாங்க, அண்ணன் விஜய் அவர்கள் வந்து சினிமாவில் வந்து சண்டை போடுற மாதிரி இங்கேயும் சண்டை போட்டு நாட்டை காப்பாற்றிடுவார், நல்லது பண்ணுவாருன்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. இது வரைக்கும் எந்த ஒரு சின்ன விஷயத்துலையும் அவர் அண்ணன் வந்து மக்களுக்கோசரம் பண்ணது ஒரு நியூஸ் வந்தது கிடையாது. அண்ணன் அஜித் அவர்கள் கூட நிறைய பண்ணியிருக்காருன்னு சொல்லிட்டு நிறைய நியூஸ் பார்த்துருப்பீங்க. ஆனால் விஜய் இது வரைக்கும் பண்ணி பண்ணி ஒரு நியூஸ் கூட வந்தது கிடையாது. அப்படி இருக்க சொல்ல மக்கள் எப்படி அந்த பக்கம் போகிறாங்கன்றது தெரியல. ஆனால் போகிறாங்கன்றனால அவர் ஜெயிச்சிருவான்றலாம் கிடையாது. கம்பல்சரி ஜெயிக்கலாம் மாட்டார். கண்டிப்பாக இந்த வாட்டி அண்ணனுக்கு கண்டிப்பாக இருபத்தி ஆறில் வெற்றி இருக்குது.
இன்றைக்கி வந்து அண்ணனுக்கு அகவை தினம். நல்ல அண்ணனுக்கு வாழ்த்து சொல்லலாம்னு சொல்லிட்டு ஆர்கோ தொகுதியிலேருந்து வந்திருக்கேன். நான் ஆர்கோ தொகுதி பொறுப்பாளர். ஸோ என் பொறுப்பு வந்து மருத்துவ பசை செயலாளராக இருக்கேன் ஆர்கோ தொகுதியில். ஆமாம், நான் மருத்துவர். இல்லை, இது நான் கொண்டாடத்தில் அண்ணன் பாசம் பாசத்து மிகு மிகுதியால் வந்து சந்திச்சுட்டு போகிறோம். இது வந்து நம்ம வாழ்த்துக்காகவோ கையில் நிறைய என்ன சொல்கிறது பொக்கே எடுத்துக்கிட்டோ இல்லை சால்வை எடுத்துகிட்டு வந்து யாரும் வந்து நிற்க போகிறது கிடையாது. முக்கியமாக யாரும் காலில் விழமாட்டாங்க. அண்ணன் ஒரு அண்ணனுக்கு கூட இருந்து நாங்கள் இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சப்போர்ட்டுக்காக வந்திருக்கோம். ஆ பொதுவாகவே சொல்கிறோம், எல்லா திராவிட அரசியலும் இது இருக்குது இல்லையா? எல்லாருமே ஒருத்தர் கால் காலில் விழுறாங்க.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.